அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அண்ணன் சீமானை பார்த்த உடனே இந்த படத்தை பாருங்கள், திருமுருகன் காந்தி அப்படிங்கிற ஆடு காந்தி வந்து அப்படியே வந்து பம்புது. அண்ணே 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 இந்த மக்களுக்காக கொஞ்சம் பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கையெல்லாம் நடுங்கிட்டு சிவரிங் ஆகிட்டு அது வீரவசனம் வந்து பேசலையா, அந்த வசனம்லாம் பேசாமல் இப்படி வந்து பம்பி இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில் வந்து ஆளே இல்லை, அவ்வளோதான், அண்ணியும் வந்து அண்ணனு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் நக்கல் பண்ணாங்க. இந்த திராவிட கும்பலும் ஆரிய கும்பலும் அவங்களுக்கு வந்து செருப்படி கொடுத்துருக்காங்க நாம் தமிழர் கட்சின்னு. ஏன்னா எழுபது பேர் டெல்லிக்கு வந்து போயிருக்காங்க. அவங்க எதுக்காக போயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆனந்தி நாயுடு அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா இருக்குல்ல, அந்த அம்மா வந்து ஒரு பதிவு போட்டிருக்கு. அதுக்கு பதிலடியாக ஒரே வார்த்தையில் டோட்டல் டேமேஜ் பண்ணி விட்ருக்காரு நம்ம அண்ணன் மகேஷ் மகேஷ் நாயர். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த திருமுருகன் காந்தி அந்த முப்பத்தி ரெண்டு ஏக்கம்லாம் அண்ணன் சீமான வீட்டை வந்து முற்றுகையிடும் போது, ஏ seeman நேருக்கு நேராவா ஒத்தைக்கு ஒத்தையாவா, நான் உன்னை வீழ்த்தாம விட மாட்டேன், ஏ seeman ஏ seeman நீ வந்து பெரியார் தப்பாக பேசி விட்டாயா, பெரியார் அந்த மாதிரி சொன்னாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, எழுபத்தாறு கேஸை போட்டு உன்னை சிறையில் தள்ளாம விட மாட்டாமா, ஊ ஆ ஊன்னு ஹீரோ மாதிரி வந்து பேசினா இந்த திருமுருகன் காந்தி. இன்றைக்கி அதாவது நேற்றுக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அனகாபுத்தூர் மக்களை வந்து வீட்டெல்லாம் வந்து வெளியேற்றுங்கப்பா, நீங்கள்லாம் வந்து ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கீங்க, அதாவது மூவாயிரத்தி ஐநூறு வீடை வந்து இடிக்கிறாங்க, ப்ளஸ் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தி அந்த கவர் திமுக அரசு என்ன பண்ணுது, இங்கே இருக்க மக்களை தூக்கி ஒரு சின்ன சின்ன அந்த கூண்டு வீடு இருக்கு இல்லையா, அந்த அடுக்குமாடி கூண்டு வீடு, அந்த வீட்டுக்குள்ளே வந்து அடைக்க போகிறாங்க. அதுக்குண்டான வேலையை பார்க்குறாங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு அண்ணன் seeman வந்து போகிறாரு. அப்போ அங்கே திருமுருகன் காந்தி வருது. அப்போ அண்ணன் சீமானை பார்த்தோன்னு இந்த படத்தை பாருங்களேன், அப்படியே பம்புது. ஐயோ சீமானா, ஐயோ உள்ளே வந்து நடுக்கம், நம்ம இவர் இப்படியெல்லாம் பேசியிருக்கோமே ஐயோ, அந்த ஒரு நடுக்கத்தில் அந்த ஆள் அப்படியே போய் அப்படியே ஒளிஞ்சா. அண்ணன் seeman அவர்கள் அந்த மக்களோட வந்து பேசியிருக்காரு.
அதுக்கப்புறம்
உடனே திருமுருகன் காந்தி என்ன பண்ணுது அப்படின்னா, சரி நம்மளே போய் சீமான்ட்ட வந்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பம்பிக்கிட்டு பக்கத்தில் போகுது. அண்ணன் சீமானன் seeman seeman அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போகுது. அண்ணன் கண்டுக்கவே இல்லை, இவன் யாரா சல்லிப்பாயா, இவனையெல்லாம் யாரா இங்கே வந்து உள்ளே விட்டது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் வந்து பார்த்துட்டு இருக்காரு. உடனே இது வந்து பம்பிக்கிட்டே, seeman நீங்கள் பேசுங்க seeman, இந்த மக்களுக்காக நீங்கள் பேசுங்க seeman, கையெல்லாம் நடுங்குது திருமுருகன் காந்திக்கு. பார்த்தீங்களா, அந்த வீட்டை விட்டு வெளியேற்றுறாங்க, அவங்க வாழ்விடத்தை விட்டு அவங்கள வந்து அப்புறப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் தவறு seeman, தவறு seeman, நீங்கள் கொஞ்சம் இந்த மக்களுக்காக பேசுங்க seeman அப்படின்னு சொல்லி கை நடுக்கத்தோட அப்படி வீரவசனம் வந்து பேசினாலையா, seeman நேருக்கு நேராக உன்னை பார்த்தேன் என்றால் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பேசினாலே அப்படி தொண்டை வடிக்க வடிக்க. நேரில் பார்த்தா இந்த குரூப்லாம் அண்ணன் seeman முன்னாடி நின்று பேச வந்து பயப்படுவாங்க, ஒன்றுக்கு போவாங்க, உச்சா பாய்ஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி தான் வந்து நடந்திருக்குது. திமுக தானே செம்பு தூக்குற திருமுருகன் காந்தி, நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் அண்ணன் seeman மாதிரி போய் பேசு, நீ வந்து செய்தியாளர்கிட்ட பேசு, இந்த மாதிரி திமுக அரசு இந்த மக்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுது, அந்த மக்களை வாழ்விடத்தை கொடுத்து அப்புறப்படுத்து நீ பேசு. அப்போ உனக்கு பேசுறதுக்கு வந்து தெம்பு இல்லை, திராணி இல்லை, திமுகட்ட வந்து காசை வாங்கிட்டு ஒரு ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு வேலையை வந்து பார்க்குற வெக்கங்கெட்டவர் நீ, நீ பேச துப்பு இல்லை, அண்ணன்ட்ட வந்து இதை பற்றி பேச விடாத, அந்த மக்களுக்காக பேசுங்க seeman அப்படின்னு சொல்லி அப்படியே நடுக்கத்தோடு வந்து சொல்கிறாரு. வெக்கங்கெட்டவர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதாங்க அண்ணன் சீமானை பார்த்தாங்கன்னா ஒன்றுக்கு போயிடுவாங்க. அண்ணன் தூரமாக இருக்கும்போது அந்த பக்கம் இருக்கும்போதுட்டு ஏ seeman ஏ seeman ஏ seeman அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்குது. அடுத்தபடியாக வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எழுபது பேர் டெல்லிக்கு போயிருக்காங்க. எதுக்கா அப்படின்னா இந்திய சர்வதேச ஜனநாயக அமைப்பும் ப்ளஸ் வந்து தேர்தல் மேலாண்மை நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம் புதுடெல்லியிலேருந்து அங்கீகாரம் பெற்ற கட்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அதாவது இந்த வாக்கு சாவடியில் அந்த முகவர்களுக்கு உண்டான பயிற்சி இருக்கு இல்லையா, அந்த பயிற்சியை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு மட்டும் கொடுப்பாங்க. அப்போ நம்ம கட்சி என்ன கட்சிங்க? அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தானே. போடு இந்த இந்த ஒரு சீட்டை பாருங்களேன், அப்படியே N T K for T N N T K for T N அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த எழுபது பேர் அப்படி கெத்தாக அப்படி உட்காந்துருக்காங்கல்ல, அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகப்பட்ட கட்சி ஆயிடுச்சுடா, ஒரு மாநில கட்சிடா, எங்களுக்கு ஒரு சின்ன இருக்குடா, அதை விட நாங்கள் வந்து வாக்குச்சாவடி முகவருக்கு எங்களை வந்து கூப்பிட்றாங்கடா, கட்சியில் ஆளே இல்லை, அந்த அவன் போயிட்டான், ஜெய்ச பாண்டியன் போயிட்டான், காளியம்மா போய் அது போயிடுச்சு இது போயிடுச்சு, அம்மையப்ப ஏ don't know பாடுறா கட்சியில் பாடுறா எங்கள் ஆளுகளை, டெல்லிக்கே எழுபது பேர் போகிறாங்கடா. இதே மாதிரி நாடாளுமன்றத்தில் வென்று பல நாற்பது பேர் வந்து டெல்லிக்கு வந்து போக போகிறாங்க. அப்போ வந்து இன்னும் கதறு கதன்னு கதை. இதை பார்த்துட்டு பல திராவிட ஊப்பிகளும் சங்கிகளும் கதறாங்க, என்னது seeman கட்சியில் இத்தனை பேர் இருக்காங்களா, இவங்க டெல்லிக்கு போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கதறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கா அபிநயா அவர்கள் வந்து கெத்தாக போட்டா போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம பாத்திமாக்கா இருக்காங்க, சத்யாக்கா இருக்கிறாங்க, நம்ம அண்ணன் வந்து இசைமதிவான அண்ணன் இருக்கார், நவநீத அண்ணன், ஈரோடு நவநீதன் அண்ணன், அவர் வந்து செம்மையாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஃபோட்டோ போட்டிருக்காரு. அபுபக்கர், அப்புறம் வந்து செந்தில் அண்ணன், நிறையா ஒரு எழுபது பேர் வந்து போயிட்டு போடுறா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சம்பவம்டா. இதெல்லாம் வரலாறுங்க, இதெல்லாம் நம்ம பேசணும், இதெல்லாம் வரலாறு. என்னடா நாம் தமிழர் கட்சி, என்னடா அதுக்கு ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்பி இல்லை, இல்லைடா அங்கே பாடுறா டெல்லியில் பாடுறா, எங்கள் கொடி பறக்குதுடா டெல்லியில், நாங்கள் அங்கீகரிப்பட்ட கட்சி ஆகிட்டோம்டா, நாங்கள் அப்படிதான்டா. திராவிடக்காரனுக்கு கதறு சங்கியில் தான் கதறுவானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிவை பார்த்துட்டு உன்னவங்க கதறுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தபடியாக நம்ம ஆனந்தி நாயுடு வந்து சொல்கிற ஒரு இது வந்து போ பதிவு வந்து போட்டிருக்காங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த வீரலட்சுமியை மறுபடியும் பார்ப்பீங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்மா என்ன வேலை பார்த்துச்சு, என்ன வேலை பார்த்துச்சு? ஓஹோ, ஆனந்தி நாயுடுவா, சரி சரி, அவங்க புருஷன் பூனை கணேசனை வச்சு seeman பூனை கணே புருஷன் பூனை கணேசன் நீங்கள் வேணால் பாக்ஸிங் வரீங்களா அப்படிப்பா அப்படி கூப்பிட்டுச்சு. சரி, பூனை கணேசன் இன்டர்வியூ கொடுத்தான். seeman மட்டும் என் கூட சண்டைக்கு வந்தாருன்னா அப்படியே அவரை வந்து துணியில் அந்த துவைச்சி வந்து துணியை காய போடுற மாதிரி இப்படி காய போடுறோம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து வேகமாக பேசினான். அண்ணன் சீமானும் அதுக்கு பதிலடியெல்லாம் கொடுத்தாரு. அப்போது அப்படி போய் போயிட்டுருக்க பார்த்தா கடைசியில் பார்த்தா எச்சிலையில் போட்ட தகராறில் பூனை கணேசன் மண்டையை உடச்சி விட்டாங்க. என்னடா ஒரே நேரத்தில் பத்து பேர் அடிப்பேன், இருபது பேர் அடிப்பேன், ஏய் நான் யார் தெரியுமா, ஏய் ஏய் பாக்ஸிங், நான் வந்து வட சென்னையில் அவன் இருக்கான் இவன் இருக்கான் என்னென்னமோ கதை விட்டான். கடைசியில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா எச்சிலையில் பிரச்சனையில் பக்கத்து வீட்டுக்காரன் போட்டு மண்டையை உடச்சிட்டான். இவ்வளோதான் இவனுங்க வீரம். இதான் நீ இருபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணின வீரலட்சுமி திருப்பியும் அதே மாதிரி வரப்போகிற. என்ன அப்படின்னா தேர்தல் வந்துருச்சு.
மறுபடியும் கலெக்ஷன் பண்ணணும், காசு வேணும் கலெக்ஷனுக்கு, அதனால அப்படி ஒரு வீரவசனம் பேசுது, நான் வீரலட்சுமி திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி. அதுக்கு தான் நம்ம மகேஷ் நாயர் போட்டிருக்கார் ஒரே வார்த்தையில், என்ன கருமண்டா அது, டோட்டல் டேமேஜ், என்ன கருமம், இந்த கருமத்தையெல்லாம் பற்றி பேச வேண்டியிருக்கு. அண்ணன் seeman அவர்களை இது வந்து சொல்லுச்சு, ஒரு துணை நடிகையை வந்து seeman அவர்கள் வந்து ஒரு கோடி செட்டில் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி அதுக்கு சீமானை பதிலடி கொடுத்தார் பார்த்தீங்களா. அந்த துணை நடிகை வீரலட்சுமி தான். என்ன கொஞ்சம் பணம் கம்மியாக போச்சு அதனால தான் இப்படி கத்துது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் seeman வந்து பதிலடி கொடுத்தார்ல வீரலட்சுமி சார். நாம் தம் நான் வந்து ஸ்கெட்சு போடலை, ஸ்கெட்சு மட்டும் போட்டு தூக்குனா நாம் தமிழர் கட்சி இருக்காது அப்படின்னுச்சு. உடனே நம்மளால் இந்த ஸ்கெட்சு தூக்கு, ம் தூக்கு தூக்கு, யாரை தூக்க போகிற, ஆவியா ஓரமாக போய் நிற்பியா பூனை கணேச மாதிரி அப்படியே பாக்ஸிங் மண்டையை உடச்சி படுக்க போட்டு அந்த ஆளுக்கு பல்லு காயெல்லாம் வந்து பல இடங்களில் வந்து திரும்பி கிடக்குது. இது அண்ணன் சொல்கிற மாதிரி மகேசனன் சொல்கிற மாதிரி இதெல்லாம் அந்த கருமங்கள் தான். அது வேறு சொல்லுச்சு, எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, அந்த முகத்தை நான் காட்டுனேன்னா அவ்வளோதான் அப்படின்னு. அதுக்கு சீமான இந்த முகமே பார்க்க முடியல, இன்னொரு முகமாவது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுகளெல்லாம் போட்டு பொல பொலன்னு பொழந்து விட்டுருப்பார் இந்த ஆனந்தி நாயுடு குரூப்பு. இந்த குரூப்பெல்லாம் தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் வந்துருச்சுல, இந்த மாதிரி பல ஒட்டுண்ணிகள் என்ன பண்ணுவாங்க வந்து நாம் தமிழர் கட்சி பேரை கெடுக்கலாமா, அண்ணன் seeman பேரை கெடுக்கலாமா வந்து பல விஷயங்கள் பேசுவாங்க. ஆனால் நாங்கள் அதுக்கு மீறி ரெடியாக தான் இருக்கோம். நம்மளை போன்ற இளைஞர்களுக்கு தம்பி தங்கைகளுக்கு என்ன வலியுறுத்துறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எதுவும் தவறாக பேசிடாதீங்க, அவங்கள எதுவும் வந்து நீங்கள் தாக்குறதோ ஃபோன் பண்ணி பேச அந்த மாதிரி வேலைகள் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் ஜெயிலில் போய் உட்காந்துக்குவீங்க, உங்கள் அப்பா அம்மா ஃபோனை போட்டு பெரியப்பா எப்போ எங்கள் கணவர் வருவார், எப்போ எங்கள் அண்ணன் வருவான், தம்பி வருவான்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் நம்ம ஜனநாயகவாதியாகவே இருக்கட்டும், அவங்க பேசுகிறா நீங்கள் பதில் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் நம்மளை ஜனநாயகவாதியாக வச்சுருக்காரு. இல்லாட்டினா இது சொல்லு நான் ஸ்கெட்சு போட்டு அப்படியே அப்படி தூக்கிடுவேன். அண்ணன் seeman பாக்ஸிங்கு ஒன்றும் பண்ண முடியாது, இது தமிழ்நாடு, ஆனந்தி நாயுடு இது தமிழ்நாடு, புரியுதா? நாங்கள் ஜனநாயகவாதியாக தான் இருக்கிறோம், ஜனநாயகவாதியாக நாங்கள் இருக்க போய் தான் நீங்கள் எல்லாம் இந்த அளவுக்கு கூவுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை நம்ம வயசு நாயர் சொன்ன மாதிரி இந்த கருமத்தை எல்லாம் கர்மமாக நினச்சிக்கிறதே நல்லதுங்கிற மாதிரி இருக்குது.